C N Tamil இலக்கியம் இனியது, இதயத்தை தொடுவது.
C N Tamil நேயர்களுக்கு அன்பு வணக்கம். திருக்குறள் இன்பத்துப்பால் இன்று ஒரு துளி துளி நூற்றி எழுபத்தி ஐந்து. செற்றார்பின் செல்லாப் பெருந்தகைமை காமநோய் உற்றார் அறிவதொன்று உண்டு. எண் ஆயிரத்தி இருநூற்றி ஐம்பத்தி ஐந்து. உரை: தம்மை பிரிந்து சென்ற காதலரின் பின் செல்லாமல் மானத்தோடு நிற்கும் பெருந்தகைமை காமநோயால் வருந்துவோர் அறியும் தன்மையன்று. எனது கவியாக்கம்: பிரிந்தவரை பின்னாலே தொடர்ந்து உடன் செல்லாமல் செருக்கோடு இருக்கின்ற சிறப்பான பெருஞ்சிறப்பு காமமெனும் பிணியுற்றார்க்கு கடுகளவும் இருப்பதில்லை. இதுவே காதல் தரும் தொல்லையின் எல்லை. கவியாக்கம் சி. பவணந்தியார். செவிமடுத்த C N Tamil நேயர்களுக்கு நன்றி, வணக்கம்.
தமிழ் இலக்கியம் வான் முட்டும், அதை கேட்டு ரசித்தால் மனதில் தேன் சொட்டும். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.